நம்ம சேனல்ல வீடியோ போட்டோட உங்களுக்கு மெசேஜ் வரணும் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வணக்க ஒரு ஊர் அந்த ஊருக்கு பக்கத்துல அடைக்கத்தவன் ஒரு சின்ன கிராமம் கிராமத்துக்கு உண்டான எல்லா அடையாளமும் இருக்கிற ஊர் தான் அது இந்த ஊருக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு என்னோடய என்னோட பேரு கௌதம் பொண்ணு எனக்கு இல்லைங்க என் அண்ணனுக்கு நான் என் அண்ணன் தங்கச்சி அப்புறம் அம்மா அப்பா எல்லாருமே போயிட்டு தான் இருக்கோம் என்னோட அம்மாவுக்கு பொண்ணோட அப்பா அண்ணன் தான் அதனால தான் போய்கிட்டு இருக்கோம் கட்டுமாவடியிலேருந்து அடைக்க தேவனுக்கு டவுன் பஸ்ல தான் போகணும் ஆனால் பஸ்ல எங்களோட மூட்டை மூட்டையா கருவாடு வருது மொத்த குடும்பத்துக்கும் வாந்தி எடுத்து மயக்கமும் தான் வருது ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோம் இறங்கின உடனே உடம்புல ஒரு மாதிரி பிசு பிசுப்பு என் அம்மா சொன்னாங்க தம்பி இங்க கடல் பக்கம்டா உப்பு காத்துல உடம்பு பிசு பிசுப்பு தட்டோம் ஒன்றும் ஆகாது வாங்க எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் சகஜம் போல அம்மா தலைமையில் நாங்கள் எல்லாருமே பின்தொடர்ந்தோம் அப்போது தூரத்தில் ஒரு டிவிஎஸ் ஸ்விஃப்டி மின்னல் மாதிரி வந்துட்டு இருந்துச்சு பக்கத்தில் வரும்போது தான் கவனிச்சேன் ஒரு பொம்பளை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறது ஏன்னா நான் ஆம்பளை தான் சொல்லி சட்டை போட்டிருந்ததும் ஒரு பொண்ணுன்னு சொல்லி நினைக்கவே இல்லை எங்கள் அம்மா அந்த பொண்ணை தலையில் குட்டி அடியை இவ்வளோ எதுக்குடி இவ்வளோ வேகம் கல்யாண பொண்ணு மாதிரி இல்லாமல் எதுக்குடி இங்கே வந்த அப்படின்னு சொல்லி மிரட்ட பதிலுக்கு அந்த பொண்ணு அப்பா கொல்லைக்கு போனது இன்னும் வரல தம்பியவும் காணோம் வெயிலுக்குள்ளே எம்பிட்டு தூரம் நடப்பீங்க அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் எங்கள் அண்ணன் முகத்தை சோகமாக பார்த்தான் அதுக்கான காரணம் அந்த பொண்ணோட நிறம் அந்த பொண்ணு கருப்பா இருந்தா அந்த பொண்ணு அம்மா தங்கச்சியை முதல்ல கூட்டிட்டு போனா அப்புறம் என் அப்பாவை எங்களை கூப்பிட அவங்க அப்பா வந்தாரு சின்னதா ஒரு ஓட்டு வீடு வாசல்ல ஒரு பெட்டி கடை நல்லா வளர்ந்து நிற்கிற ஒரு வேப்ப மரம் திண்ணையில ஒரு பெரிய கலப்ப போன உடனே நம்ம ஊரு சொம்பு நிறைய டீ இது ஒவ்வொரு சிரிப்பா இல்ல ஓத்தரமான்னு சொல்லி தெரியல மறுநாள் காலையில பொண்ணு பார்க்க போறான் அதனால பக்கத்து வீட்டு வாசல்ல படுக்க வரிசையா ரொம்ப வருஷம் ஆகுது எங்க மொத்த குடும்பமும் ஒன்னா படுத்து எங்க அம்மா அவங்க அண்ணன் கூட உக்காந்து பழைய கதைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்க நிலா வெளிச்சத்துல என் பக்கத்துல எங்க அண்ணன் கண் கலங்கிட்டு இருந்தான் நான் அத கவனிச்சேன் எனக்கு அவனை பத்தி தெரியும் அவன் ரொம்ப அமைதியானவன் எதையுமே அம்மா அப்பா கிட்ட தைரியமா சொல்ல மாட்டான் பயப்படுவான் அவனுக்கு இந்த சூழ்நிலை இந்த பொண்ணு எதுவுமே பிடிக்கல இதை யாருக்கிட்டையும் சொல்ற தைரியமும் இல்ல அவன் ராத்திரி பூரா தூங்கவும் இல்லை நானும் தான் காலையில குளிக்க குளத்துக்கு போனோம் ஆடு மாடு மனுஷன் எல்லாருக்கும் ஒரே குளம் அப்புறம் மறந்துட்டேன் பொண்ணு பேரு முத்துலட்சுமி காலையில பத்து மணிக்கு ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் வந்துட்டாங்க அப்போ வீட்டு வாசல்ல ஒரு பெண் கையில குழந்தையோட பயந்த முகத்தோட வெளியே நின்னா எங்கள் மாமா போய் விசாரிச்சாரு முத்துலட்சுமியை அனுப்பி வச்சாரு வீட்டு பின்பக்கம் சொல்லி அந்த குழந்தைய தூக்கி பார்த்து ஒண்ணும் இல்லை பிள்ளைக்கு குடல் பரண்டுருக்கு இதுக்கு போய் பயந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த கிண்ணத்தில் எண்ணெயை கொண்டு வந்து குழந்தையோட காலில் படுக்க வச்சு நாக்கா சு சுத்தி விளையாட்டு காட்டி வயிற்று நீவி விட்டாரு அப்புறம் அந்த அழுத குழந்தை கொஞ்ச நேரத்தையே சிரிக்க ஆரம்பிச்சிச்சு குழந்தையோட தாய் எப்படிப்பட்ட குழந்தையும் உன் கையில் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட முந்தானையில இருந்த பத்து ரூபாயை எடுத்து கொடுக்க வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ளே வந்து சாமி படத்துக்கு கீழே இருந்த உண்டியெல்லாம் போட்டா முத்துலட்சுமி அப்புறம் பொண்ணு பார்க்குற படம் தொடங்க அதை நிறுத்த என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே வந்து ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருந்தது அதுக்குள்ளே முத்துலட்சுமி சபையோர் முன்னாடி என்னை மன்னிச்சிருங்க எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்ன கேட்கல அதனால தான் உங்க முன்னாடி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதும் அவளோட அப்பா அடிக்கிறதுக்கு கைவோங்க எங்க அப்பா போய் தடுத்து ஏம்மா வேணாம்னு சொல்ற அப்படின்னதும் எப்படி மாமா சரியாக வரும் மாமாவும் நானும் ஜோடியா நின்னா கூட எல்லாரும் சிரிப்பாங்க உறவுக்காக கல்யாணம் பண்ணி வச்சு அவர் வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொன்னதும் சபை அமைதியானுச்சு அவ கண்கள் வந்து கலங்கி போயிடுச்சு அவளோட முந்திகிட்டா எங்கள் அண்ணன் மௌனத்தில் வந்து மொழி உணர்ந்து தன்னோட தாழ்த்தி உயர்ந்துட்டான் அன்னைக்கு மதியானம் பஸ்ஸுக்காக காத்திருந்தோம் நான் எங்கள் அம்மா கிட்ட அம்மா என் போன மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தேன் அவள் நடு வீட்டில் தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தாள் நான் அவளோட பக்கத்தில் உட்காந்து அவளோட கண்ணாடி வளையல் நிறந்து அந்த கையில் பிடிச்சி இன்னும் எத்தனை வருஷம் வாழ போகிறேன்னு தெரியல ஆனால் போற ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூட வாழணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன் என்னடா எங்கள் அண்ணனுக்கு வந்து பொண்ணு பார்க்க வந்துட்டு நான் வந்து உன்னை ஆசைப்பட்றேனேன்னு சொல்லி தப்பாக நினைச்சுக்காத இந்த முகத்தை தாண்டி ஒரு அழகு இருக்கு அது உன் மனசு இந்த கருவாட்சி முந்தானைக்குள்ளே புதைச்சி வாழ விரும்புகிறேன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டதும் அவள் வந்து ரொம்ப அதிர்ச்சியில் உறைஞ்சி என் கையை உதறிட்டு வீட்டுக்குள்ளே போய் கதை வரைச்சிக்கிட்டான் கொஞ்சம் நேரம் காத்திருந்தேன் வரவே இல்லை நான் கிளம்பி வாசலில் வந்ததும் ஜன்னல் வழியே சலசலன்னு கண்ணாடி வலியல் குளுங்க நான் அதை திரும்பி பார்க்க அவ என்கிட்ட பரிசம் போட எப்போ வருவீக அப்படின்னு சொல்லி கேட்டதும் நான் முதல்ல அண்ணன் கல்யாணம் அடுத்து நம்ம கல்யாணம்னு சொல்லி சொன்னேன் ஆறு மாசத்துல அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு அடுத்த மாசமே எங்க கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சதும் அண்ணன் அமெரிக்கா போயிட்டான் வரவே இல்லை ஆறு வருஷம் கழிச்சு தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்தான் அவனுக்கு ஒரே பையன் எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இப்போ மூணாவது வயிற்றுல அஞ்சு மாசம் ஆகுது எங்க அண்ணன் கல்யா எங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தான் மொத்த கல்யாண வேலையும் முத்துலட்சுமி கவனிச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு டயத்துக்கு சாப்பாடு தந்துட்டு எங்க அம்மாவை கவனிச்சுக்கிட்டு மொத்த குடும்பத்துக்கும் ஒரு தாய் மாதிரி இருந்தா அதே சமயம் கல்யாணத்துல மூளையில உக்காந்து பேஸ்புக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா எங்க அண்ணன் பொண்டாட்டி அவனையும் அந்த அந்த பொண்டாட்டியும் வந்து பார்த்தேன் இப்போ புரிஞ்சிருக்கும் அவனுக்கு ஆண்டவன் தேவதையை கண்ணில் காட்டுதான் காட்டும் போதே நம்ம புரிஞ்சிக்கணுமேன்னு மனைவி அமைதெல்லாம் இரவன் கொடுத்த வரன்னு சொல்லி சொல்லுவாங்க இது உண்மையிலுமே எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான் பொண்ணு கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு பட்டிக்காட்டு பொண்ணை நம்ம ஏப்படுறா கல்யாணம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அண்ணங்காரன் உதறி தள்ளிட்டு போயிட்டான் அதே பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிப்போம் நமக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி தம்பிக்காரன் கல்யாணம் பண்ணுறான் இப்போ அண்ணன் கல்யாணம் பண்ண பொண்ணு சிட்டி பொண்ணு அதை அழிச்சுக்கிட்டு அமெரிக்கா போயிடுறான் ஆறு வருஷம் திருப்பி கழிச்சு வந்ததுக்கு அப்புறம் தம்பி பொண்டாட்டியை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறான் ஏன்னா அவள் பண்ணுறது எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது புருஷனுக்கு அவ்வளோ ஒரு அடக்க ஒடுக்கமாகவும் மாமனா மாமியாக அவ்வளோ ஒரு அன்போடையும் பண்போடையும் பார்த்துக்கிறதும் அதே தான் பொண்டாட்டியை திரும்பி பார்க்கும்போது நமக்கே அடங்காத பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி அவனுக்கு மனசுக்கு தோணுது அடடா அன்னைக்கு நம்ம கருப்பை பார்த்து வேணான்னு சொல்லி உதறி தள்ளிட்ட போன பொண்ணு இன்னைக்கு எவ்வளோ அடக்க ஒடுக்கமோ மூணு பிள்ளைகளை பெற்றுட்டு அப்பா அம்மாவையும் கவனிச்சுக்கிட்டு புருஷனுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்துட்டு மொத்த குடும்பத்தையும் கவனிச்சுட்டு இருக்காளே இவளையா நம்ம வேண்டாம்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மனசுக்குள்ள புத்தியில வரைக்கிற மாதிரி ஒரு பார்வைப்படுது அப்பதான் தான் பொண்டாட்டியே பாக்குறான் தான் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டு போனதுல ஒரு துணி கூட துவைச்சதுன்னு கிடையாதுன்னா பாத்துங்க எல்லாத்துக்கும் வேலையால் விட்டுக்கிட்டு அமெரிக்காவில அவ்வளவு சொகுசா வாழ்றான் மேலும் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் புருஷனுக்கு மரியாதைன்றத கொடுக்கவே இல்லை அந்த பொண்ணு அதை தான் இவன் உழுந்து உழுந்து பார்க்குறான் தம்பி பொண்டாட்டி தம்பிக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறாளே நம்ம பொண்டாட்டி இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் கூட நடந்தது இல்லையே நம்ம அப்பா அம்மாவை நம்ம தம்பி பொண்டாட்டி எப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறான் ஆனால் இவன் நம்ம அப்பா அம்மாவை சீண்டி கூட பார்க்கல ஃபேஸ்புக் இருக்கா அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கு ஒரே வருத்தம் இதை தான் சொல்லுவாங்க மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வரான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அதே மாதிரி சரியான மனைவி அமையறது இல்ல அவன் வந்து தட்டி விட்டுட்டு போன வாழ்க்கைய தம்பி கரெக்டா வந்து பிடிச்சுக்கிட்டான் அவனுக்கு இப்போ வாழ்க்கை சொர்க்க மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்